Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம டேஸ்டி குக்கில் பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சிம்பிளாகவும் நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடணும், செய்யணும், ஈஸியாக வேலைக்கு போகிறவங்களுக்கு இதை ட்ரை பண்ணலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்குங்க. அந்த மாதிரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அவலை நம்ம கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இதை அலசிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். ரவையை நான் நல்லா கழுவி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இப்போ அதில் ஒரு ஸ்பூன் ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இப்போ தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம அவல் கொழுக்கட்டைக்கு இப்போ தாளிப்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா அவல் கொழுக்கட்டைக்கு நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுட்டு இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை தாளிப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மல்லி இலை, இதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். நான் அவ்வளோ நல்லா தண்ணியெலாம் பிழிஞ்சிட்டு தான் நான் எடுத்திருக்கேன், தண்ணி இல்லாமல். இந்த மாதிரி நம்ம பிடிச்சு வச்சுக்கிறலாம்.
இப்போ அவளு நான் நல்லா கொழுக்கட்டை பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, தண்ணியும் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டீமரில் வைக்கிறேன். நம்ம இட்லி சட்டில் இருந்தாலும் கூட இட்லி சட்டில் கூட நம்ம அவிச்சுக்கிறலாங்க. உள்ளே இலை போட்டிருக்கேன் நான். இப்போ இலையில நம்ம அவிச்சு எடுத்துக்கிறலாம். நம்ம இன்றைக்கி சிவப்பு அவலில் தான் நம்ம செய்கிறோங்க. காலையில் நல்ல இது எனர்ஜியாகவும் இருக்கும், சத்தானதும் கூட. காலையில் ஒரு சிம்பிளாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணுன்னா இதை நல்லா ட்ரை பண்ணலாங்க. வேலைக்கு போகிறவங்களாம் குயிக்காக செஞ்சு இதை நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு டீ கூட வச்சு விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு எதனாலும் ஒரு காரமாக சட்னி விருப்பப்படுறவங்க வச்சுக்கலாம். இல்லைன்னா நமக்கு இதுவே போதுங்க. தேங்காய் எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்லா சத்தான எனர்ஜியாகவும் இருக்கும் சிவப்பு அவலுன்றனால. இதை இப்போ நம்ம வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு டைம்லாம் தேவையில்லைங்க. நமக்கு அவலுன்றனால நமக்கு ஆவி ஏறுனா போதுங்க. ஜஸ்ட்டு ஒன்று ஆவி ஏற்றுனா போதும். இதுக்கு டைம்லாம் தேவையில்லை. இப்போ வேகட்டும். இப்போ எடுத்துக்கிறலாம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு டைம்லாம் தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு ஒன்று ஆவி ஏற்றுனாலே போதும். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிடலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், எனர்ஜியாகவும் இருக்குங்க. உங்களுக்கு உங்களுக்கு டவுட்டுனா இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் தண்ணியை தொட்டுட்டு இப்படி லைட்டாக குத்தி பார்த்தீங்களாக்கும் ஒட்டாதுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு உடனே எடுக்காதீங்க. ஜஸ்ட்டு ஒன்று ஆறவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு அப்படியே க பிஞ்சிராமல் கரெக்டாக வருங்க அவல் கொழுக்கட்டை. உடனே எடுக்காதீங்க. சூட்டோட ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு ஆறவும் நீங்கள் வெது வெதுப்பான சூட்டில் எடுத்து நல்லா நமக்கு ஒரு காலையில் ஒரு டீயோ பாலோ இது கூட டக்குன்னு வச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு கடை கடன்னு ஓடலாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.